Second chapter exercise two point நைனில் fifth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். முதல் என் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனில் எண்ணின் மதிப்பு காண்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? இயல்னு கொடுத்துட்டாங்க. இயல்னாவே நமக்கு ஒன்றுலேருந்து தான் ஆரம்பிக்கும். முதல் என் இயல் எண்களின் கூடுதல், அப்போ வந்து ஒன்றுலேருந்து நமக்கு என் வரைக்கும். இப்போ கணம்னா என்ன வரும்? ஸ்கியூபு. வர்க்கம்னா ஸ்கொயரு, கணம்னா ஸ்கியூபு. இப்போ கணங்களின் கூடுதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னா என்ன வரும்? கணம் ஒன்று ஸ்கியூ, ரெண்டு ஸ்கியூ, மூணு ஸ்கியூ, இதுமாதிரி எக்ஸட்ரா இது வரைக்கும் என் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் என் ஸ்கியூப் ஈக்குவல் இதோட கூடுதல் என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம என்ன கேட்குறாங்க? என்னோட மதிப்பு கேட்குறாங்க. சரிங்களா? என்னோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஸ்கியூ பண்ணும்போது இதுக்கான ஃபார்முலா என்ன? N into n plus one divide by two whole square equal ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரூட் போடலாமா? இங்கே எப்படி எடுத்து எழுதிக்கலாம்? N into n plus one divide by two whole square equal, இப்போ ரூட் போடும்போது என்ன வரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் தான் அஞ்சில் முடியுதா? அப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். இப்போ வந்து மூணால் போடலாமா? அஞ்சு இருக்கிறதுனால மூணால் போட மட்டும் இருக்குது. இப்போ இருபதில் எத்தனை மூணு இருக்குது? ஆறு மூணு பதினெட்டா, மீதி ரெண்டு. இப்போ இருபத்தி ரெண்டு. இருபத்தி மூணில் எத்தனை மூணு இருக்குது? ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மீதி ஒன்று. பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு பதினஞ்சு. மறுபடியும் மூணால் போடலாமா? இப்போ ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, இப்போ ஏழு ரெண்டு மூணு ஆறுனா மீதி ஒன்று இருக்குது. பதினஞ்சு. பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு பதினஞ்சு. மறுபடியும் அஞ்சு மூணு போடலாமா? ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மீதி ஒன்று இருக்கா? பதினஞ்சு. பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு பதினஞ்சு. திரும்ப பாருங்கள், மூணு போடலாம். ரெண்டு மூணு ஆறா, மீதி ஒன்று. பதினஞ்சில் எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு பதினஞ்சு. அடுத்து பாருங்கள், இருபத்தஞ்சி மூணில் வராது, அஞ்சில் போடலாமா? அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. அடுத்து ஓரஞ்சு அஞ்சு. இப்போ என்ன இருக்குது? இப்போ மூணு நாலு தடவை இருக்கா? மூணு நடுக்கு நாலு இன்ட்டு அடுத்து அஞ்சு ரெண்டு தடவை இருக்குது. இப்போ அஞ்சு நடுக்கு ரெண்டு. இந்த ஸ்கொயர் நமக்கு ரிமூவ் ஆகணும். அப்போ இதில் காமன் ஸ்கொயர் வெளியே எடுத்துடலாமா? அப்போ என்ன வரும்? N into n plus one divide by two whole square equal, இப்போ மூணு அடுக்கு இங்கே என்ன வரும்? ரெண்டுன்னு வருமா? இன்ட்டு அஞ்சு. ஒரு ஸ்கொயர் காமன் வெளியே எடுத்துட்டோம். இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பிறகுனா இங்கே ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் காமனாக இருக்குது. இப்போ கேன்சல் பண்ணிடலாமா? இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டு மீதி என்ன வரும்? N into n plus one divide by two equal மூணு ரெண்டு டைம் வந்து பெருக்குனா என்ன வரும்? ஒன்பது. ஒன்பது இன்ட்டு அஞ்சுன்னு வருமா?
அப்போ n into n plus one divide by two equal ஒன்பது அஞ்சு பெருக்குன்னா ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தி ஐந்து. இப்போ இங்கே வகுத்தில் இருக்க ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ n into n plus one equal வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல வரும். பெருக்குன்னா நாற்பத்தஞ்சு இன்ட்டு இரண்டு. என்ன பண்ணலாம்? இந்த ரெ எண்ணை உள்ளே கொண்டு பெருக்கலாம். N into n n square plus n into one n equal நாற்பத்தஞ்சு. ரெண்டு டைம் பெருக்கும்போது என்ன வரும்? தொண்ணூறு. இந்த பக்கம் ப்ளஸ் தொண்ணூறு ஆகிறது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் தொண்ணூறு மாறுமா? இப்போ என்ன வரும்? N square plus n minus தொண்ணூறுன்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ நமக்கு காரணி மெத்தடில் இருக்குது, காரணிப்படுத்தலாமா? இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் தொண்ணூறு மைனஸ் தொண்ணூறு. அப்போ எதுக்குன்னா நமக்கு மைனஸ் தொண்ணூறு வரணும். கூட்டினாலும் கழிச்சாலும் இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம், ஒன்று வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? பத்து இன்ட்டு ஒன்பதுன்னு போடலாமா? பத்து ஒன்பதையும் பெருக்குன்னா தொண்ணூறு. சின்னனுக்கு மைனஸ் போடலாம். பத்து மைனஸ் ஒன்பது கழிச்சா எவ்வளோ வரும்? ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? அப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? இது மேலே என் தான் இருக்குது. அப்போ n plus ten into n minus nine equal ஜீரோன்னு வருமா? தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது என்னாகும்? N plus ten equal zero comma n minus nine equal zero. சரிங்களா? இந்த ப்ளஸ்ஸாக இருந்து போச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ என் ஈக்குவல் மைனஸ் பத்து கம்மா இங்கே மைனஸ் ஒன்பதாக இருந்து போச்சுன்னா ப்ளஸ் ஒன்பதாக மாறும். அப்போ என் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்பது. இங்கே இந்த இடத்துல வந்து இந்த மைனஸ் பத்து இருக்குது பார்த்தீங்களா? இது இரண்டுகள் வந்து மைனஸ் வராது. அப்போ இது வந்து ஏற்புடையதல்ல. அப்போ என்னின் மதிப்பு என்னவா இருக்கும்? ப்ளஸ் ஒன்பது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.